அனைவருக்கும் வணக்கம். வாரியார் விரிவுரை விருந்து. இன்சொல். மானுடராய் பிறந்த நாம் மனம், மொழி, மெய் ஆகிய மூன்றினாலும் அறம் புரிய வேண்டும். மனத்தாற் செய்யும் அறம் கடவுள் நினைவும் நற்சிந்தையுமாம். மொழியாற் புரியும் அறம் ஆண்டவன் திருநாமத்தையும் புகழையும் ஓதுதலும் பிறர்க்குத் துன்பம் பயவாத மொழிகளைக் கூறுதலுமாம். பிறர்க்கு எவ்வகையாலும் துன்பம் பயவாச் சொல்லே இன்சொல்லாம். யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுயிரைத் தானே என்றார் திருமூலர். அன்பும் அருளும் நிறைந்த உரைகள் பிறருக்கு இன்பத்தைக் கொடுக்கும். பகைவர்களும் இன்சொல்லால் நம் நண்பராவர். அத்தகைய இன்சொல்லைக் கூறுபவர்க்கு யமன் தூதரும் அஞ்சுவர் என்று ஞானசம்பந்தர் கூறுகின்றார். இன்சொல்லைப் பேசுகின்றவர்களுக்கு உலகின் ஒரு வகையான துன்பமும் இல்லை. யமவாதனையும் கிடையாது. சிவகதி திண்ணமாக கிடைக்கும். கனிகள் நிறைந்துள்ள ஓர் மரத்தில் வகையறியா ஒருவன் சுவை மிகுந்த கனிகளை விலக்கி கைப்புடைய காய்களை மென்றதை ஒக்கும் இன்னாத சொல்களைக் கூறுவோரின் இயல்பு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. குறள். நம்மிடம் ஒருவன் வன்சொல் கூறுவானானால் அது நமக்கு வெறுப்பாக இருக்குமன்றோ? பிறர் நமக்கு இன்சொல்லே கூற வேண்டும் என்று விரும்புகின்ற நாம் பிறர்க்கு வன்சொல்லைக் கூறுவது சரியன்று. இன்னா சொலிதீன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. குறள். பிறர் நம்மிடம் எவ்வளவு துன்பம் தரக்கூடிய வன்சொல்லைக் கூறினும் நாம் அவரிடம் இன்சொல்லே கூற வேண்டும். அவர்களைத் திருத்தவும் நம் வயப்படுத்தவும் இன்சொல்லே சிறந்த கருவியாகும். மனதில் வஞ்சகம், அழுக்காறு முதலிய மாசுடையவர்கள் கூறும் இனிய சொற்கள் உண்மையான இன்சொல்லாக மாட்டா. மனதில் மாசு இல்லாது கூறும் சொற்களே இன்சொற்களாம். மனத் தூய்மையைக் கொண்டே இன்சொல் என்று உறுதி கொள்ள முடியும். எனவே மனத் தூய்மையுடன் வாழ்ந்து இறைவன் திருவருளால் இன்சொல்லைக் கூறப் பயின்று நாம் அனைவரும் இம்மை இன்பத்தையும் அடைந்து நற்கதி பெறுவோமாக. சிறுமையும் நீங்க வின்சொல் மறுமையும் இம்மையும் இன்பந் தரும். குறள். நன்றி, வணக்கம்.